கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வாக திருநங்கைகள் தாலி கட்டிக்கொள்ளும் நிகழ்ச்சி ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதியும், தேர் திருவிழா மற்றும் தாலி அறுக்கும் நிகழ்ச்சி ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதியும் நடக்கிறது. இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் கூவாகம் திருவிழா களை கட்டியது. இதில் பல்வேறு பகுதிகள் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான திருநங்கைகள் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டார். தமிழக திருநங்கைகள் என்ற தலைப்பில் புகைப்பட கண்காட்சி நடந்தது. தொடர்ந்து மிஸ் திருநங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்ச்சியில் முப்பதுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டனர். மேடையில் தோன்றி ஒய்யாரமாக வலம் வந்தனர். இவர்களில் நடை, உடை, பாவனை, பொது அறிவு அடிப்படையில் ஏழு பேர் தேர்வு செய்யப்பட்டனர். அதில் சிறந்த முறையில் பதிலளித்த மூன்று பேரில் மிஸ் திருநங்கையாக சென்னையை சேர்ந்த ஷாம்சி தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாம் இடத்தை புதுச்சேரி வர்ஷா, மூன்றாம் இடத்தை தூத்துக்குடி சிவப்பிரியா பெற்றனர். விழாவில் நடிகைகள் அம்பிகா, தீபா, நடிகர்கள் ஸ்ரீகாந்த், தீபக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சென்னை திருநங்கைகளும் மற்றும் வந்துட்டு நாயகங்களும் சேர்ந்து தொழில்நுட்பங்களும் சேர்ந்து நடத்திய ஃபங்க்ஷனில் மாடலிங் ஷோவில் நான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Thanks a lot Villupuram மக்களுக்கும் எனக்கு ஃபுல் ஃபுல்லாக என்கரேஜ் கொடுத்து நான் பயப்படும் போதெல்லாம் எனக்கு வந்துட்டு சிரிப்பு முடி சிரிப்பு முடி எனக்கு சிரிக்க வச்சு இப்போ அதில் வந்து மொத்தமாக சிரிச்சு நின்றுட்டு இருக்கேன். அது வந்து மொத்தத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு என்ன வார்த்தை சொல்றதே தெரியல. நான் அவ்வளோ ஹாப்பியாக அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். போன வருஷம் நான் ஏறி இருந்தேன், போன வருஷம் நான் ரேம்ப் வாக் பண்ணியிருந்தேன். நான் வின் பண்ண முடியல, மன கஷ்டத்தோடு தான் இந்த ஊருக்கு போனேன். ஆனால் இந்த வருஷம் பெரிய சந்தோஷம் ப்ளஸ் வந்து பெரிய பாரம் இந்த தலையில. இதுக்கு இன்னும் இன்னும் பெருசு பெருசாக வரணும், நிறைய கிரேடன்ஸ் நான் வின் பண்ணணும். அதை தாண்டி வந்துட்டு நான் ஒரு மாடலிங் அகாடமி ஆரம்பிச்சு அதில் அப்கமிங்கில் வர திருநங்கைகளுக்கும் சரி, பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மாடலிங்னா வந்து என்னென்னு கற்றுக் கொடுத்து அவங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வரன்றது என்னோட பெரிய ஆசை. ஸோ அதுக்காக நான் மிஸ் இந்தியா நெக்ஸ்ட் நான் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணேன்னா கண்டிப்பாக நான் வின் பண்ணுவேன்.